திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்னைக்கு பார்க்கக்கூடிய பதிவு என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஜூலை மாத பலன்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டனில் ஆல் அப்படின்னு சொல்லக்கூடிய பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய அனைத்து பதிவுகளுமே உங்களுக்கு உடனுக்குடன் வந்துக்கிட்டே இருக்கும். இந்த மாதம் ரொம்ப சிறப்பான மாதமாக இருக்குது. குருவும் செவ்வாயும் சேர போகிறாங்க. குருவும் செவ்வாயும் சேர்ந்தால் குரு மங்கள யோகம் அப்படிங்கிறது உண்டு. இந்த குரு மங்கள யோகம் அப்படிங்கிறது சுப நிகழ்ச்சிகள் செய்வதற்குண்டான அமைப்பு, பெயர், புகழ், மதிப்பு இதெல்லாமே கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கும் இந்த குரு மங்கள யோகம். யாருக்கெல்லாம் இந்த மாதம் இந்த யோகத்தை கொடுக்க போறாங்க அப்படிங்கிறத நாம வரக்கூடிய வீடியோல நம்ம முழுமையா பார்க்கலாம். விருச்சிக ராசிக்குண்டான ஜூலை மாத பலன்களை பத்தி பார்க்கலாம். விருச்சிக ராசிக்கு மிகப்பெரிய யோகம். ஏன்னா உங்க ராசி அதிபதி குருவோட சேரப்போகிறார். குரு மங்கள யோகம் யாருக்கு வேலை செய்யுதோ இல்லையோ உங்களுக்கு தான் முதல்ல வேலை செய்யும். குருவினுடைய பார்வையிலும் செவ்வாய், அதாவது உங்க ராசிக்கு செவ்வாய் ராசிநாதனாகி ராசியை பார்ப்பது மிகப்பெரிய யோகம். எந்த இடத்தில் இருந்தாலும் ராசியை செவ்வாய் பார்க்கிறார், அதுவும் நேரடியாக உங்க ராசியை பார்ப்பார் செவ்வாய் இந்த பக்கம் வந்ததுக்கு அப்புறம். அப்போ குருவும் செவ்வாயும் சேர்ந்து உங்க ராசியை பார்க்கும் பொழுது பெயர், புகழ், மதிப்பு, மரியாதை, அந்தஸ்து, விபரீத ராஜயோகங்கள், எங்க போனாலும் பெயர் புகழ் கிடைப்பது. அதே போல உங்களை வந்து யாராவது ஒருத்தர் வந்து தப்பா நினைச்சிட்டு இருந்தாலும் கூட இந்த காலகட்டங்கள் எல்லாமே உங்களுக்கு யோகமான காலகட்டங்களாக மாறும் அப்படிங்கிறது. உங்க மேல இருக்கக்கூடிய தப்பான பார்வை, தப்பான கண்ணோட்டங்கள் எல்லாமே மாறும் அப்படிங்கிறதுல மாற்றமே இல்லை. குருவும் செவ்வாயும் சேர்ந்தால் இடம், வீடு, பூமி, சொத்துக்கள், நிலங்கள், விவசாய நிலங்கள் இதெல்லாமே வாங்குறதுக்கு உண்டான வாய்ப்பையும் கொடுப்பார். விருச்சிக ராசிக்காரர்கள் யாராவது இது சார்ந்து ஏதாவது வாங்கலான்ட்டு இருந்தீங்கன்னா இந்த ஜூலை மாதம் பன்னிரெண்டாம் தேதிக்கு மேலே இதெல்லாமே உங்களுக்கு கை வந்து சேரும் அப்படிங்கிறதுல மாற்று கருத்தே கிடையாது. அதனால ரெடியா இருங்க. ஏதாவது ஒரு வகையில உங்களுக்கு செவ்வாய் அப்படின்னாலும் உங்களுக்கு வாகனங்களையும் குறிக்கிறதுனால ஏதாவது ஒரு வண்டி வாகனங்கள் மாற்ற வேண்டியது அல்லது வண்டி வாகனத்தினால ஏதாவது ஒரு யோகங்கள் பெற வேண்டிய ஒரு சூழ்நிலைகளையும் நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பார். அவர் யார் உங்களுக்கு குரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அஞ்சாம் அதிபதி, அதிர்ஷ்டத்தை சொல்லக்கூடிய கிரகம். அதிர்ஷ்டத்தை சொல்லக்கூடிய கிரகம் முதல்ல உங்க ராசியை பார்த்துட்டு இருக்கிறது மிகப்பெரிய யோகம். அப்ப லக்னாதிபதி, அதாவது ராசி அதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாயோட சேர்ந்து பார்க்கும் பொழுது இன்னும் யோகங்கள் அதிகமாக வேலை செய்யும். அதே போல சுக்கிரன் அப்படின்னு சொல்லக்கூடியவர் பாருங்க, உங்க ராசிக்கு ஏழு மற்றும் பன்னிரெண்டாம் அதிபதி. இந்த ஏழாம் அதிபதி வந்து எட்டுல இருந்தார். ஏழாம் தேதிக்கு மேல ஒன்பதாம் வீட்டுக்கு வரப்போறார். அப்ப அவர் மூலமாகவும் மிகப்பெரிய யோகத்தை பெறக்கூடிய ஒரு அமைப்பை நிச்சயமாக உண்டு. சுக்கிரன் ஏழுக்குடையர் ஒன்பதாம் வீட்டுக்கு போனா மனைவி மூலமாகவோ அல்லது கணவர் மூலமாகவோ உங்களுக்கு சந்தோஷங்கள், பாக்கியங்கள் கிடைப்பதற்குண்டான வாய்ப்புகள் உண்டு. நல்ல விஷயங்கள் எல்லாமே காதுக்கு வந்து கிடைக்கும். நல்ல குரு அமைவதற்குண்டான வாய்ப்பையும் உண்டு. கணவன் மனைவிக்குள்ள இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடுகள் குறையும்.
திருமண வரன்கள் இந்த வருடம், அதாவது இந்த மாதம் மிகப்பெரிய யோகத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்குது. இந்த மாதம் நீங்கள் பெண் பார்க்கறது, மாப்பிள்ளை பார்க்கறதெல்லாம் பண்ணுங்க. நிச்சயமாக உங்களுக்கு நல்ல வரனா, நீங்கள் எதிர்பார்த்த வரனா கிடைப்பதற்குண்டான வாய்ப்பு உண்டு. ஏழாம் அதிபதி ஒன்பதுல பாக்கியஸ்தானத்துல, அப்போ நீங்க செஞ்ச நல்ல பாக்கியத்திற்குண்டான நல்ல வரனாக கிடைக்கும் அப்படிங்கிறதா முற்றிலும் உண்மை. அடுத்து புதன் பாருங்க. இந்த புதன் அப்படின்னு சொல்லக்கூடிய எட்டு மற்றும் பதினொன்றாம் அதிபதி இவர் எங்க இருக்கார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் வீட்டில் இருக்கார். அடுத்தது பத்தாம் வீட்டுக்கு வருவார். அதே போல சூரியன் உங்களுக்கு பதினேழாம் தேதி வரைக்கும் எட்டுல இருந்து மறுபடியும் ஒன்பதாம் பதினேழாம் தேதிக்கு மேல ஒன்பதுக்கு வருவார். அப்ப இந்த புதனும் அதே போல உங்களுக்கு சூரியனும் பதினாறு பத்தொன்பதுல மாறுறாங்க. இது ரெண்டுமே உங்களுடைய ராசிக்கு பார்த்துட்டீங்கன்னா ஒன்பது மற்றும் பத்து, ஒன்பது பத்து அப்படின்னா பாக்கியங்கள், தொழில் அப்படின்னு சொல்றோம். அப்போ ஏகதேசமும் உங்களுக்கு பதினாறாம் தேதிக்கு மேல நல்ல தொழில் அமையும், நல்ல வளர்ச்சி கிடைக்கும், தொழில நல்ல லாபங்கள் கிடைக்கும், ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடமாற்றங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு. ஒன்பது பத்து தொடர்பு ஏற்படுறதுனால அப்பா தொழில் எடுத்து செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலைகள், அல்லது அப்பாவே உங்களுக்கு தொழிலுக்கு ஏதாவது உதவி பண்ணுவாங்க. வேலையே இல்லாமல் இருந்து இருக்கிறீங்க, சொந்த தொழில் பண்ணலான்ட்டு இருக்கீங்க அப்படின்னு நினைச்சீங்கன்னா இந்த மாதம் அதை மூவ் பண்ணுங்க, நிச்சயமாக நடப்பதற்கு வாய்ப்பு உண்டு. ஏதாவது ஒரு வழிவகைகளை கிரகங்கள் அதற்கு உங்களுக்கு வழியை கொடுக்கும். அதுவும் ஒன்பதாம் அதிபதி உங்க தந்தை மூலமாகவே கிடைப்பதற்குண்டான வாய்ப்பு உண்டு. அப்பா கிட்ட ஏதாவது உதவிகள் வேணும், பணம் ஏதாவது வேணும் அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தீங்கன்னா இந்த மாதம் கேளுங்க, கிடைக்கும். அதுல மாற்றமே இல்லை. உங்க ஜாதகத்துல சனி வக்ரமாக இருந்தால் நீங்க எதிர்பார்த்ததை, ஏன்னா இப்போ வக்ர பீரியட் போயிட்டு இருக்கு, அப்போ உங்க ஜாதகத்துல சனி வக்ரமாக இருந்தால் நீங்க எதிர்பார்த்ததை விட மிகப்பெரிய ஒரு லாபத்தை அடையக்கூடிய அமைப்பையும் இந்த கிரகங்கள் ஏற்படுத்தி கொடுப்பாங்க. ஜாதகத்தில் தசா புத்தி மட்டும் நல்லா இருந்தால் நான் சொல்லக்கூடிய கருத்தை விட இன்னும் பல மடங்கான வெற்றிகள் உங்களுக்கு கிடைக்கும் அப்படிங்கிறதுல மாற்றமே இல்லை. வாழ்த்துக்கள், நன்றி. மீண்டும் ஒரு நல்ல பதிவுல சந்திக்கலாம். திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம், ஸ்ரீ நரசிம்ம திருவிழி சரணம்.